இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட விஷயம், என்ன மாதிரியான ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதம் முடியறதுக்குள்ள மார்ச் மாதத்தில் ஒரு எச்சரிக்கையான விஷயமானது நடக்க போகுது. அது என்னன்னா கிரகணம். கிரகணங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. ஒரு வருடத்துக்கு 4 முறை கிரகணங்களானது நடக்கும். இது ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. கிரகணம் வரக்கூடிய அன்னைக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று சாஸ்திரத்திலையும் அறிவியல் ரீதியாகவும் சொல்லப்படுது. அதனால கிரகணங்கிறது ஒரு ஆபத்துங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ 2025 சூரிய கிரகணமானது நடக்க இருக்கு இந்த மார்ச் மாதத்துல. இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு சூரியன், சந்திரன், பூமி இவங்க எல்லாருமே ஒரே நேர்கோட்டை வராங்க. இவங்க வரக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு சூரியனிடையே பயங்கரமான மாற்றங்கள் வந்து ஏற்படும். அந்த மாற்றங்கள், தாக்கங்கள், கதிர்வீச்சுக்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் வந்து பலனை கொடுக்கும். அந்த பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த கிரகணம் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சூரிய கிரகணத்தை அன்னைக்கு சில ஆன்மீக ரீதியான விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணும். அதாவது கிரகணம் நடக்கிறது ஒரு ஆபத்தான விஷயம் இல்லை. அதனால் அந்த ஆபத்திலிருந்து தப்பிப்பதற்கு சில விஷயங்கள் இந்த நாளில் ஆன்மீக ரீதியாக ஃபாலோ பண்ணும். அது என்னங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். அதாவது சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஆன்மீக விஷயங்களை உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த ஆன்மீக விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் சூரிய கிரகணத்தினால உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சூரிய கிரகணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஆக்சுவலி கிரகணத்தின் போது நிறைய விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணும். ஏன்னா கிரகணம் வந்து ஒரு அசுபமாக கருதப்படுது. அப்படியாக 2025 ஆண்டின் முதல் கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு நடைபெற்றது. அந்த முதல் கிரகணம் சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியல. காரணம் பகல் நேரத்தில் நடந்ததுனால. இந்த நிலையில் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் இரண்டாவது முறையாக கிரகண நிகழ இருக்கு. அதுதான் வரக்கூடிய சூரிய கிரகணம். இது மார்ச்சுடைய 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்கு. இதுவும் ஆக்சுவலி இந்தியாவில் வந்து தெரியாது. ஆனால் ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிகா இந்த மாதிரி உள்ளிட்ட உலகின் சில பகுதிகளில் காண முடியும். ஆக்சுவலி இது ஏன் இந்தியாவில் தெரியாதுன்னா, இந்திய நேரப்படி பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 4:17 மணிக்கு உச்சமடைந்து மாலை 6:13 மணிக்கு நிறைவடை இருக்கு. அதனால் இந்த கிரகணம் இந்தியாவில் வந்து தெரியாது. இந்த கிரகணத்தை நாம் காண முடியாது என்றாலும் ஆன்மீக ரீதியாக இது மிகவும் முக்கியமாக கருதப்படுது. அதனால் ஆன்மீக ரீதியாக இந்த சூரிய கிரகணத்தில் சில முக்கியமான விஷயங்களை சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று, சில விஷயங்கள் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுது. அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணத்தின் போது ஃபஸ்ட்டு கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணத்தின் பொழுது கண்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதாவது கிரகணத்தை நேரடியாக பார்ப்பது மிகவும் ஆபத்தானது. கிரகணம் பார்ப்பதற்கு உபயோகிக்கக்கூடிய சிறப்பு கண்ணாடிகள் அல்லது தொலைநோக்கிகள் கொண்டே பார்க்க வேண்டும். அப்புறம் சூரிய கிரகணத்தின் பொழுது நீங்கள் தியானத்தில் ஈடுபடுவது சிறந்த பலனை அளிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடவுளுடைய மந்திரங்கள் சொல்லி உச்சரிப்பது நன்மை தரும். அதனால் அதை நிறைய பண்ணுங்க. சூரிய கிரகணத்தின் பொழுது நீங்கள் தேவையற்ற பயணத்தை தவிர்க்க வேண்டும். முடிந்த வரை வெயிலில் சுற்றாமல் வீட்டிலேயே இருக்கிறது இந்த நாளில் உங்களுக்கு நன்மை தரும். அப்புறம் சூரிய கிரகணத்திற்கு பிறகு தூய்மையாக குளிக்க வேண்டும். கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி குளித்து விட்டு வீட்டையும் சுத்தம் செய்வது உங்கள் ராசிக்கு நன்மை தரும். அப்புறம் கிரகண நேரத்தில் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறவங்களுக்கு உணவு சாப்பிட வேண்டும் என்பவர்கள் பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸு, பால் பொருட்கள் ஆகியவற்றை சாப்பிடலாம். மற்றது எதையும் சாப்பிடக்கூடாது. இது வந்து கிரகண டைமில் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் கிரகண நேரத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் சூரிய கிரகணத்தின் போது தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணத்தின் பொழுது கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். அதே போல் கிரகண நேரத்தில் முடிந்த அளவு தூங்குவதை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு தூங்கும் பொழுது உங்களுடைய உடல் மற்றும் மனசோர்வு அதிகரிக்கக்கூடும். அதனால் அது தயவு செய்து செய்ய வேண்டாம் என்று சொல்லப்படுது. அதை தயவு செய்து செய்யாதீங்க. இதெல்லாம் வந்து எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த சூரிய கிரகணத்தினால என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு சிம்ம ராசி மகம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகம்ல பிறந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு உற்றார் உறவினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது குறையும். உடல் ஆரோக்கியத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளால் மருத்துவ செலவு உண்டாகும். உத்தியோகத்தில் பணியில் நிம்மதியற்ற நிலை ஏற்படும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் அரசியலில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா காரிய அனுகூலம் ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடும். புதிய நபர்களுடைய நட்பானது கிடைக்கும். கவனமாக செயல்படுவது உங்கள் ராசிக்கு நல்லது. அதாவது உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு நல்லது. மாணவர்களுக்கு இந்த கிரகண டைமில் கல்வியில் வெற்றி பெற எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்ளும். சக மாணவர்கள் ஆதரவு இருக்கும். ஸோ சக மாணவர்கள் கிடைக்கக்கூடிய ஆதரவை கொண்டு முன்னேறுவதற்கு முயற்சி பண்ணுங்க. இது மகம்ல பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சூரிய கிரகணத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பூரம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பூரம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கும். தேவையற்ற பயணங்களோ அலைச்சல்களோ அதிகரிக்கும். பண வரவுல நெருக்கடிகள் ஏற்படும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியது வரும். அனைவரையுமே அனுசரித்து செல்ல பழகி கொள்வது நல்லது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது மிகவும் நல்லது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கலனா நஷ்டம் உங்களுக்கு தான் ஏற்படும். நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா வாகனங்களை உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்கணும். பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீர ஆலோசனைகள் செய்து பக்குவமான அணுகுமுறையை கையாளணும். அப்புறம் பணவரவு அதிகரிக்கும். காரிய தடங்கல்கள் ஏற்படலாம். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகும். அதெல்லாம் நீங்கள் போக்கிக் கொள்வதற்கு தியானம் போன்ற விஷயத்தை செய்யுங்க, நல்லது. இது பூரம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு கிரகணத்தினால ஏற்பட பாதிப்பு என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் சிம்ம ராசி உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகண தோஷத்தால் எந்த ஒரு காரியத்திலும் எதிர்நீச்சல் போட்டால் முன்னேற வேண்டியது இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் கூட நிம்மதியற்ற நிலை ஏற்படும். எனவே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். திருமண சுப முயற்சிகளில் தாமத நிலை உண்டாகும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணுங்க. உத்தியோகத்தில் பணியில் கவனத்தோடு செயல்படுங்க. எனினும் உங்கள் சமயோகித புத்தியால் அனைத்தையும் சமாளிக்க முடியும். அதனால் சமயோகித புத்தியை கண்டு செயல்படுங்க. அப்புறம் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது ஏற்படும். கணவன் மனைவி இருவரும் மனவிட்டு பேசுவது நல்லது. குடும்ப விஷயங்களை அடுத்தவரிடம் கூறி ஆலோசனை கேட்பதை தவிருங்க. அதுதான் நன்மை தரும். குழந்தைகள் முன்னேற்றத்தில் அக்கறையானது காட்டணும். உறவினர் நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகணும். பெண்களுக்கு கூட உடல் சோர்வுகள், திடீர் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். பணவரவு திருப்தி தரும். மதிப்பும் மரியாதையும் கூடும். அந்த மதிப்பு மரியாதை கூடும்போது அதற்கேற்ப செயல்பட வேண்டியது நல்லது. ஸோ இந்த மாதிரி உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த கிரகண தோஷத்தால் இப்படி பாதிப்பு ஏற்படும், இப்படி கவனமாக நடக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ குறிப்பிடப்பட்டதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சிம்ம ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், பார்த்து பயனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.